ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு வந்திருக்கோம். முத்துநகர் பீச்சுக்கு, thoothukudi யில் உள்ள முத்துநகர் பீச்சுக்கு வந்திருக்கோம். க்ரௌடு வந்து செம க்ரௌடாக இருக்குது. இப்போ உள்ளே போய் நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட வந்து சன்செட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி கடற்கரையில் போய் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
நிறைய பொருள்லாம் கிடக்குல என்ன?
அவன் பபிள்ஸ் பார்த்தா கேட்பான்ல இவன் பவிஸ்
எங்க போயிட்டான்?
வந்தா போகிறாங்கல்ல. ஆ போடு போடு லாடு. என்னம்மா முதல்ல கடலை போய் பார்த்துட்டு வரோம். அதுக்கப்புறம் நல்லா லாடு. நீ லாடுறதுக்கு எவ்வளோ பொருள் இருக்கு பாரு.
நாங்கள் இப்போ thoothukudi யில் தான் இருக்கோம்னு பேர். ஆனால் பீச்சுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. அத்தை எங்கள் ஊரில் இருக்கும்போது தான் அடிக்கடி பீச்சுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். இல்லைனா வந்து இப்போ வந்து அவ்வளோவா யாரும் வெளியே போகிறதில்ல. இப்போ ஒரு வருஷம் கழித்து தான் வந்து பீச்சுக்கே வந்திருக்கோம். இங்கே பார்த்தா நிறைய மாறுதல். கிட்டத்தட்ட பீச் பார்க்குறதுக்கு வந்து சென்னையில் உள்ள மெரினா பீச் மாதிரி இருக்குது. நல்ல க்ரௌடு. அது மட்டும் இல்லாமல் ஹார்ஸ் ரைடிங் எல்லாமே வச்சுருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏகப்பட்ட கடைகள் இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்தா நிறைய டிஃப்ரென்ஸு. ரொம்ப நாள் கழித்து வந்து பார்க்கும்போது இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. நிறைய பிள்ளைங்களுக்கு விளையாட்டு சாமான் கடை, அப்புறம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு ஏகப்பட்ட பொருள் இருந்துச்சு. பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சு. இது ஈவினிங் 6 o'clock போல். இந்த டைமே வந்து க்ரௌடுமே வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அப்படியே உள்ளே வந்து நடந்து வர்றதுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 6:10 அந்த மாதிரி ஆயிடுச்சு. சன்னு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கால் மணி நேரத்தில் வந்து சன் வந்து உள்ளே வந்து போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தா இருட்டிரும். அதுக்கப்புறம் பீச்சில் வந்து அவ்வளோவா ஆள் இருக்காது. எல்லாருமே அப்படியே கொஞ்சம் அப்படியே மூவ் ஆகி அந்த சைடு போய் எல்லாருமே கடைகள்ல அந்த மாதிரி விளாடுற இடத்துல தான் வந்து இருப்பாங்க. நாங்கள் திடீர்னு பார்த்தா வந்து போட்டில் வந்து இந்த மாதிரி வந்து புதுசாக இது எப்போதுலேருந்து ஆரம்பித்தாங்கன்னு தெரில. போட்டில் வந்து நிறைய பேசஞ்சர்ஸ் வந்து ஏற்றிட்டு உள்ளே டிக்கெட் போட்டு உள்ளே கூட்டு போகிறாங்க கடலை வந்து சுற்றி காட்டுறதுக்கு. இது வந்து எப்போ இங்கே ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. பேசஞ்சர் போட் வந்து மொத்தம் 4 போல். ஒன்று கரையில் இருந்தது, இன்னொன்று வந்து உள்ளே வந்து நங்கூரம் போட்டு ஒன்று உள்ளே நின்றுக்கிட்டு இருந்தது. 2 வந்து போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஒன்று போகுது, மறுபடியும் வந்து ஒன்று திருப்பி ஆள் எடுத்துகிட்டு போகுது. இந்த மாதிரி 2 வந்து ரவுண்ட்ஸில் இருக்கிறத பார்த்தோம். நாங்கள் போயிட்டு வந்து டிக்கெட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டோம். பெரியவங்களுக்கு வந்து 100 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து 50 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஜெனிசாவுக்கு டிக்கெட் வந்து 50 ரூபா, பெரியவங்களுக்கு வந்து டிக்கெட் எடுத்து நாங்களும் சரி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்லாம் எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் டிக்கெட்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதில் அம்மாவும் அத்தையும் வந்து நாங்கள் வரல, எங்களுக்கு பயமாக இருக்குது உள்ளே போகிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கள அப்படியே கன்வின்ஸ் பண்ணி நாங்களும் வந்து நீங்களும் வாங்க ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து டிக்கெட்லாம் எடுத்தாச்சு, ரிட்டன் தரமாட்டாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கூட்டு போக ஆரம்பிச்சிட்டோம். ஒரு போட்டில் வந்து 27 பேர் வந்து போகலாமா. எங்கள் இதில் வந்து 7 பேர் நின்னோம். அதுக்கு முன்னாடி வந்து பெரிய கும்பல் இருந்துச்சு. அதில் வந்து 13 பேர். அந்த போட்லேருந்து இறங்குனவங்க எல்லாருமே வந்து லைஃப் ஜாக்கெட்டை வந்து நம்மகிட்ட வந்து கொடுப்பாங்க. நம்ம அதை வியர் பண்ணிட்டு அப்புறம் வந்து அந்த போட்டில் வந்து ஏறணும். பாப்பாவுக்கும் குட்டியான லைஃப் ஜாக்கெட்லாம் கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்தது. எல்லாருமே வந்து லைஃப் ஜாக்கெட் போட்டுட்டு நாங்கள் எல்லாருமே வந்து போட்டில் வந்து ஏறணும். கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு போட் வந்து ஆள் எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கொஞ்சம் சூரிய அஸ்தமனம் ஆக ஆரம்பிச்சிருந்துச்சி. அதனால கொஞ்சம் இருட்ட லைட்டாக வந்து இருட்ட ஆரம்பிச்சிருந்துச்சி. இப்போ மொபைலோட கேமரா வெளிச்சத்தில் தான் வந்து கொஞ்சம் பிரைட்டாக தெரியுது. ஆனால் கொஞ்சம் இருட்டவே ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் சரி நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ள போட்டு வந்துருச்சு. அந்த போட்டு வந்து செம ஸ்பீடு.
அதுக்கப்புறம் எடுத்து போட்டு நல்லா ஸ்பீடாக சுற்றி காட்டிட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் நம்ம கொஞ்சம் இருட்டுறதுக்குள்ள எப்படியா பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நிறைய பேர் வந்து பயப்படவே இல்லை. குட்டி பேபிலாம் வந்து உள்ளே கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க கையில் வந்து வச்சுக்கிட்டாங்க. ரைடிங் போகிறதுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாருமே வந்து இப்போ வந்து போட்டில் ஏறிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த போட்டை வந்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக ரொம்ப ஜாலியாகவே இருந்தது. அந்த ஒரு சீட் வந்து பின்னாடி வந்து ஃப்ரீயாக தான் இருந்தது. போட்டை ஓட்டுறவங்க மட்டும்தான் அதுக்கு பின்னாடி வந்து உட்காந்துருந்தாங்க.
நீ வா மாமாட்ட.
அவ அழுவான். ஏ, நான் வீடியோ கரெக்டா எடுக்கிறேன். ஏ வந்தாங்க, இந்தாங்க இந்தாங்க. இவனை அம்மா விட்டு நீ வந்திருக்கணும், எதுக்கு நீ கூட்டிட்டு வந்த?
ஆ ஆ இங்க திரும்ப இந்த பக்கம் அப்படி பார்த்து. ஆ right okay. சரி பாருமா.
அண்ணி பின்னாடி எட்டி பாருங்க. செனி சிங்கி பேரு, அத்தை பேரு.
ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஈஸியாக வந்து போட்லேருந்து வந்து நம்ம கையை வந்து கடலுக்குள்ள விட்டு அந்த தண்ணியை வந்து அள்ளுற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்தது. அலைலாம் வந்து நல்லா க்ளோஸாக சூப்பராக வந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு. நான் இதுக்கு முன்னாடி வந்து கன்னியாகுமரியில் தான் வந்து போட்டில் போயிருக்கேன். அப்போ வந்து போட்டில் போகும்போது வந்து நம்ம கடலை வந்து தொட முடியாது. ஆனால் இந்த போட்டில் போகும்போது அந்த கடலை வந்து ரொம்ப அழகாகவே தொட முடியுது. அப்புறம் எனக்கு வந்து போட்டை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டு கடலை பார்த்தோன்னே. ஏன்னா திருச்செந்தூர் கோயிலில் வந்து அடிக்கடி வந்து போய் குளிப்போம். இப்போ வந்து ரொம்ப நாளாக வந்து கடலில் குளிக்கவே இல்லை. கடல் தண்ணியை பார்த்தோன்னே குளிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து ரொம்ப அதிகமாயிட்டு, ஆனால் நம்ம இருக்கிற பிளேஸ் வந்து ரொம்ப ஆழம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல்லே வச்சுக்கிட்டாச்சு. இதில் வந்து சுத்தமாக என்ஜாய் பண்ணலை அப்படின்னு சொன்னோம்னா எங்கள் அத்தை வந்து பிராஞ்சு தனியாக இருக்கா, பின்னாடி உட்காந்துருக்கா. ஆனால் வந்து அவள் உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாங்க திரும்பி திரும்பி. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து எங்கள் அத்தையை வந்து முதுகு பக்கமாக திரும்பி இந்த சைடு கடலை என்ஜாய் பண்ணாமல் முதுகு பக்கமாக திரும்பி வந்து எங்கள் அத்தை உட்காந்துட்டாங்க. இந்த அளவுக்கு தான் வந்து இருட்டு வந்து இருந்தது. இந்த டைம் வந்து ஆனால் ஓரளவுக்கு கண்ணில் பார்க்கும்போது ஓரளவுக்கு எல்லாமே வந்து சூப்பராக தெரிஞ்சு. ஹார்பரில் போட்டிருந்த லைட்டு எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. 100 ரூபாய்க்கு ரொம்பவே அழகாக வந்து சுற்றி காட்டுறாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து thoothukudi யில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள்.
அப்படியே செல்லு உள்ள போயிடணுமா?
அந்த நிக்காம பாருங்க, ரோட்ல அந்த மேத்துல நின்று வீடியோ எடுத்துட்டு இருக்கான்.
ஓகே ஓகே. நைட் எவ்வளோ
அடுத்த ரைடு போகிறதுக்கு வந்து இவ்வளோ பேர் வந்து ரெடியாக இருந்தாங்க. ஆனால் ரொம்ப பாவமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த டைம் வந்து நல்லாவே இருட்டிருச்சு. நாங்கள் இறங்கும் போதே வந்து நல்லா இருட்டிருச்சு. ஏன்னா ஃபுல்லாக எல்லா சைடும் வந்து லைட்டு போட்டாங்க. அவங்களுக்கு வந்து எப்படி வந்து விஷன் பார்க்குறதுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறது வந்து தெரியல. நாங்கள் கரெக்டான லைட்டில் கரெக்டாக வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது.
போங்க போங்க, அப்படியே போங்க, எல்லாம் உள்ளே போங்க.
செனிசாவும் பவிசும் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டாங்க. நானும் பிராஞ்சி வந்து பானிபூரி வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அப்புறம் வந்து காலிஃப்ளவர், காளான், மசால் பூரி, சோளம், ஸ்வீட் கார்னு எல்லாமே வாங்கி வந்து நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். எல்லாமே ஒன்று ஒன்று அப்படின்னு சொல்லி வாங்கி நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். சூப்பராக இருந்தது.
ஊட்டுறதா இருக்கணும் மாமா. Right okay. வா வா பவிஸ், ஓடியா பவிஸ் வா. மெதுவா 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 வா, மெதுவா மெதுவா.
ஆ வா மாமா கணிக்க வா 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 மாமா கையை பிடிச்சுக்கோ வா வா இல்லை வா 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 வா.
ரொம்ப ஜாலியாக சின்ன பிள்ளை மாதிரி வந்து நான் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தேன். இதுக்கு வந்து அலோவ் பண்ணது, அதாவது சில வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி விளாடக்கூடாது, நீட்டாக நடந்துக்கோ அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து எங்கள் அத்தை எல்லாருமே வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க, இவங்களும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. என்னோடய ஃப்ரீடத்தை வந்து அவங்க திருப்பி கொடுத்ததுக்கு அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும்.
அப்போ வழியெல்லாம் இடத்துக்கே போங்க, வழி அந்த பக்கம் இருக்கு.
கரெக்டாக வந்து பீச்சுக்கு வெளியே வந்து இந்த பீட்சா கடை இருக்குது, சூப்பராக இருக்கும். இவங்க வந்து வெளிநாட்டு ஸ்டைலில் வந்து போட்டு கொடுப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு பீட்சா வந்து ஆர்டர் பண்ணுவோம். நாங்கள் கரெக்டாக 7:30க்கு வந்து வெளியே வந்துட்டோம். இனிமேல் வந்து 8:30 போலன்னா அந்த கடை வந்து ரொம்பவே வந்து க்ரௌடாக இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்ருவோம் அப்படின்ட்டு வெளியே வந்துட்டோம். நாங்கள் ஆர்டர் போட்டது சிக்கன் பார்பிக்யூ பீட்சா.
இடங்க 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 சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏய் ஆளுக்கு ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிடுங்க.
அத்தை கேட்டது காதில் விழுந்துச்சா, இது வந்து தோசை மாவில் செஞ்சதா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து மீன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹார்பர் பீச்சுக்கு வந்தோம். ஏன்னா அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் வரும். காலையிலே வந்து மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 9:30க்கு வந்தோம். இங்கே எல்லாமே வந்து ஏலம் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதை பார்த்து வந்து மீன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். எல்லாமே வந்து உயிரோட லைவாக இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்.
இறால் சூப்பராக இருக்கு.
இறால் ரேட்டெலாம் ரொம்ப அதிகம். அந்த கூறு வச்சுக்கிற இறால் வந்து 700 ரூவா ஸ்டார்டிங். ஏல ரேட்டே வந்து 600 ரூவாய்க்கு ஸ்டார்ட் பண்ணி அது வாட்டில் 1000 அப்படி தொட்டு பிடிச்சி போகுது. நாங்கள் வந்து இந்த நண்டை வந்து ஏலத்துக்கு எடுத்தோம். 200 ரூவாய்க்கு வந்து இந்த நண்டை எடுத்தோம். எங்களுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து உடைக்கிறதுக்கு வந்து கொடுத்தோம். அங்கே 50 ரூபா. மொத்தம் இந்த நண்டோட ரேட்டு வந்து 250 ரூபா. சரி, நம்ம வந்து சால மீன் வருதா, குழம்புக்கு வந்து சால மீன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சால மீனுக்காண்டியே ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். சாக்கை பிடிச்சி வந்து நண்டை எடுத்து போடுறாங்க. ஏன்னா நண்டு கடிச்சிருன்னு சொல்லி அவங்களுக்கு பயம். நண்டு வந்து அந்த கொடுக்கோட தான் அப்படியே இருக்குது. அது வந்து ஓடவும் செய்யுது, கட கட கடன்னு ஓடுது.
நான் அதுக்கு தான் தண்ணி அடைச்சிட்டு வந்தேன்.
கேட்பாங்கன்னு சொல்லி என்ன?
கேட்பாங்க.
அதுக்கப்புறம் வந்து சாலை வந்து கிடைக்கவே இல்லை. நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், சாலை கிடைக்கல. அதோட நண்டு மட்டும் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வந்து சிக்கன் வாங்கி சிக்கன் பிரியாணி வச்சு நண்டு கிரேவி வந்து வச்சாங்க. கரெக்டாக வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிட்டு கொஞ்சம் வயிறு டிஸ்டர்பாக இருந்தது. அதனால் வந்து என்னால் சாப்பிட முடியல. நான் தயிர் சாதம் தான் சாப்பிட்டேன். இந்த மாதிரி யாருக்காவது வீட்டில் வந்து வெரைட்டி வெரைட்டியாக செய்யும்போது வந்து அதை சாப்பிட முடியாத சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அரிசி ஊற வைக்கணுமா? எங்க அரிசி தட்டு.
உங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
அப்படியே அங்கிட்டு.